வணக்கம் நேயர்களே, சேலம் to ஆத்தூர் ரூட்டில் சூப்பரான தோட்டங்க. பன்னெண்டரை ஏக்கர் தோட்டம், செழிப்பான தோட்டம், வீட்டோடைங்க, வீடு ஷெட்டு இதோட விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த தோட்டம் எங்கே இருக்குன்னா சேலம் to ஆத்தூர் ரோட்டில் பேலூருங்க. இந்த பேலூரில் தான் இந்த தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது நிறையா தென்னை மரம்லாம் இருக்குதுங்க. இதில் மொத்தம் இதில் ஒரு கிணறு இருக்குங்க. ரெண்டு E B service, free service இருக்குதுங்க. நாலு போர் போட்டிருக்காங்க. மொத்தம் நாலு போர் இதில் போட்டிருக்காங்க. பன்னெண்டரை ஏக்கரா, அதனால் நாலு போர் இதில் போட்டிருக்காங்க. இதில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா நானூறு தென்னை மரம் வச்சுருக்காங்க. மொத்தம் நானூறு தென்னை மரம் இருக்குது. இதில் மாட்டுக்கொட்டாய் இருக்குங்க. ஒரு வீடு இருக்குது. பாக்கு மரமும் இதில் வச்சுருக்காங்க. பாக்கு மரம் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலாயிரம் பாக்கு மரம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தென்னை மரங்க, பாக்கு மரம். அது மட்டும் இல்லை, வேறு மரமும் நிறைய வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் இதில் நாங்கள் மென்ஷன் பண்ணல. நல்ல செழிப்பான தோட்டங்க. மொத்தம் இதில் நான் ஒரு கிணறுங்க, ரெண்டு E B service, free service இருக்குங்க. நாலு போர் இருக்குது. தென்னை மரம் நானூறு தென்னை மரம் இருக்குது. பாருங்கள், வீடு ஒன்று இருக்குது, ஷெட்டு ஒன்று இருக்குது, போர்ட்டிகோவோடு இருக்குங்க. கார் நிறுத்துறதுக்கு போர்ட்டிகோவோட வீடு இருக்குது. பாக்கு மரம் நாலாயிரம் பாக்கு மரம் வச்சுருக்காங்க. மொத்தம் பன்னெண்டரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப செழிப்பான இடங்க. இதை பிடிச்சிருக்குன்னா இதை வந்து பாருங்கள். பார்த்துட்டு இது பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த தோட்டத்தை வந்து பாருங்கள். தென்னை மரத்தில் இதில் வருமானம் வந்துட்டுருக்குதுங்க. போரு நாலு போர் இருக்குது. நல்ல தண்ணி நிறைய ஃப்ளோ இருக்குங்க. நெல் கூட இதில் போடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டரை ஏக்கர் இடங்க இது. தோட்டம் ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த தோட்டம் பிடிச்சிருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஃபார்ம் ஹவுஸ் வேணுன்றவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக பிடிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.